அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ஆண்டு ஹஜ்ஜு பெருநாள் ஈது ஹுத்துபா மற்றும் தொழுகையை நமக்கு நடத்தி வைத்தவர்கள் காரைக்குடி காட்டுத்தலைவாசல் அல் ஜாமிஉல் முனவ்வர் மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் மரியாதைக்குரிய கண்ணியத்திற்குரிய மௌலவி அல் ஹாஃபித் ஏ Mohammed Fathurudeen யூசுஃபி ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. அல்லாஹ் அக்பர்.
இன்ஷா அல்லாஹ் தற்பொழுது துஆ செய்யப்படும். இதில் குறிப்பாக நிறையா விபத்துகளில் ஆட்பட்டு நிறையா சிரமப்படுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதிலேயும் குறிப்பாக நம்ம சூரக்குடி பெரிய ஆஸ்பத்திரியில் மெடிக்கலில் வேலை செய்யக்கூடிய முகமது ஹனீஃபா அவர்கள் ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு 10 நாட்களாக கோமாவிலே இருக்கிறார்கள். அதுபோன்று ஷாகுல் ஹமீத் அவர்களும் ஆக்சிடெண்ட் ஆகி சிரமத்தில் இருக்கிறாங்க. இது மாதிரியான மிக நோய்களில் சிரமப்படக்கூடியவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் சேர்த்து உங்களுடைய துஆக்களை செஞ்சு கொள்ளுங்க. அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஷிஃபாவை தரான் இன்ஷா அல்லாஹ். ربنا لك الحمد ولك الشكر يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. جزا الله عنا محمدا صلى الله عليه وسلم ما هو أهله. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنا نسألك الصحة والعفة والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم إنا نعوذ بك من العجز والكسل، وأعوذ بك من الجبن والبخل، وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك. اللهم ارزقنا حج بيتك المحرم وزيارة روضة نبينا محمد صلى الله عليه وسلم. ربي إني لما أنزلت إلي من خير فقير. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் நீ மன்னிப்பாயாக.
யா அல்லாஹ், இந்த மகிழ்ச்சியான நல்ல நாளிலே யா அல்லாஹ் உன்னுடைய தொழுகையை நிறைவு செய்துவிட்டு உன்னிடத்திலே கையேந்தி இருக்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. இங்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை பேர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவருடைய தாய் தந்தையருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து மறைத்து அருள்வாயாக. யா அல்லாஹ், உலகத்திலும் மறைப்பாயாக, ஆகிரத்திலும் யா அல்லாஹ் அனைவர்களுக்கு முன்னாலும் எங்களுடைய குற்றங்களை மன்னித்து மறைத்து அருள்வாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் உடைய எங்களுக்கும் தியாக மனப்பான்மையை தந்தருள்வாயாக. அவருடைய பொறுமையை தந்தருள்வாயாக. அவருடைய சகிப்புத்தன்மையை தந்தருள்வாயாக. அவருடைய தியாகத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, அவருடைய வழிமுறையை முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவருடைய இதய அத்தனையும் எங்களுக்கு கிடைக்க நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு பரிபூர்ணமான ஷிஃபாவை தந்தருள்வாயாக. யாரெல்லாம் யா அல்லாஹ் விபத்திலே ஆட்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு பரிபூர்ணமான ஷிஃபாவை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக ஹனீஃபா ஷாஹுல் ஹமீத் இவர்களுடைய யா அல்லாஹ் ஷிஃபாவை நீ முழுமையாக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், மீண்டும் அவர்களுக்கு வீடுகளுக்கு வந்து நல்ல முறையில் இருக்க நீ கிருபை செய்வாயாக. யாருக்கெல்லாம் பெரும் நோய்கள் இருக்கிறதோ அத்தனை நோய்களை நீ ஷிஃபாவாக்கி தந்தருள்வாயாக. யாருக்கெல்லாம் கடன் இருக்கிறதோ அத்தனையும் நீ நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யாருக்கெல்லாம் குடும்ப கஷ்டங்கள் இருக்கிறதோ அத்தனையும் நீ நீக்கி தந்தருள்வாயாக. யாருக்கெல்லாம் குடும்ப பிரச்சனைகள் இருக்கிறதோ அத்தனையும் நீ சரி செய்து தந்தருள்வாயாக. யாருக்கெல்லாம் வியாபாரத்தில் யா அல்லாஹ் நஷ்டம் இருக்கிறதோ அத்தனையும் லாபமாக்கி தந்தருள்வாயாக. எங்களுடைய வியாபாரத்தில் எங்களுடைய ரிஸ்கிலே யா அல்லாஹ் பரக்கத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மத்தியிலே யா அல்லாஹ் மகிழ்ச்சியை தந்தருள்வாயாக. எங்களுக்கு மத்தியிலே சந்தோஷத்தை தந்தருள்வாயாக. எல்லா விதமான ஹைரையும் நலவையும் தந்தருள்வாயாக. நபிகளார் எந்த நலவையெல்லாம் கேட்டார்களோ அத்துணை நலவுகளையும் தந்தருள்வாயாக. எந்த தீங்குகளை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த தீங்குகளை விட்டும் எங்களையும் எங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுடைய குர்பானி பிராணிகளை ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுடைய பெருநாள் தொழுகையை ஏற்றுக்கொள்வாயாக. எல்லாம் எங்களுடைய குர்பானி பிராணிகளுடைய ரத்தம் கீழே விழுவதற்கு முன்னால் அனைத்து நன்மைகள் எங்களுக்கு தந்தருள்வாயாக. அவைகளை கியாமத்து நாளிலே சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே எங்களுடைய வாகனமாக நீ ஆக்கி தந்தருள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். அல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சையிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.